பண்டிகையாம் பாடகர் கூடுவோம், பண்புகழ் இசைத்தே பாடல்கள் பாடுவோம். பண்டிகையாம் பாடகர் கூடுவோம், பண்புகழ் இசைத்தே பாடல்கள் பாடுவோம். சிரஞ்சீவி பரஞ்சோதி மேலான தேவன் மகிமைப்படுவார். பண்டிகையாம் பாடகர் கூடுவோம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் ஆறுதலும் பெலனும் உங்களோடு இருப்பதாக. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, இப்பொழுதும் கர்த்தாவே தேவரீர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய கனிகளின் முதற் பலனை கொண்டு வந்தேன் என்று வாசிக்கிறோம். நன்றி கூறுவது நம்முடைய வாழ்வையின் வாழ்வின் அனுகூலமாக இருக்க வேண்டும். நன்றி கூறுகிற காலங்களாக ஜூலை மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே நாம் நன்றி செலுத்துவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நன்றி கூறுவதிலே என்ன நடைபெறுகிறது? Giving thanks is remembering God. நன்றி கூறும் பொழுது நாம் தேவனை நினைக்கிறோம். ஏன் தேவனை நினைக்கிறோம்? God is the source of all our blessing. நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் மூல காரணராக, ஆதாரமாக இருப்பது தேவன். இனமாக நாம் நன்றி ஏன் சொல்லுகிறோம் என்றால், நம்முடைய வாழ்விலே தேவன் என்ன செய்திருக்கிறார் என்பதை நினைந்து நாம் தேவனுக்கு நாம் நன்றி கூறுகிறோம். So giving thanks is remembering God. தேவனை நாம் நினைவு கூறுகிறோம். இரண்டாவதாக, giving thanks means thanking God with a joyful heart. நன்றி கூறுவது என்பது மகிழ்ச்சியான இதயத்துடன் தேவனுக்கு நன்றி கூறுவது என்று நாம் அறிந்து கொள்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் மகிழ்ச்சியோடு தேவனுக்கு கொடுத்தீர்கள் என்றால் உங்களிலே தேவன் பிரியமாய் இருக்கிறார். இனமாக தேவன் கொடுப்பது ஏதோ கொஞ்சம் அல்ல. He gives to the full. யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அவர் பரிபூரணமாய் தருகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. He gives ஃபுல்னஸ் ஆஃப் லைஃப், பரிபூர்ணமான வாழ்வை உங்களுக்கு கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் தொய்ந்து போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். பரிபூர்ணமான வாழ்வை இயேசு தர இந்த நாளிலே காத்திருக்கிறார். ஜான் பைப்பர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு இறையியலார், ஒரு போதகர். முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக அவர் போதகராக பணி செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? God is most glorified in us when we are most satisfied in Him. நாம் தேவனிடத்திலே மிகவும் அதிகமாக திருப்தி அடையும் பொழுது தேவன் நம்மில் மிகவும் மகிமைப்படுகிறார். அப்படி உங்களை ஒப்பு கொடுக்க இந்த நாளிலே அழைக்கிறேன். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, நன்றி கூறும் காலங்களிலே நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் நன்றி கூறுவது என்பது உம்மை நினைவு கூறுவதாக இருக்கிறது. நீர் எங்களுடைய வாழ்வின் ஆதாரமாக ஆண்டவரே, எல்லா மகிழ்ச்சியின் ஆதாரங்களாக, எல்லா காரியங்களின் ஆதாரங்களாக நீர் இருக்கிறீர். என்னுடைய வாழ்விலே இம்மட்டுமாக என்ன செய்திருக்கிறீர் என்று நினைந்து உமக்கு நன்றி கூறுவதற்கு உதவி செய்ய. இனமாக நன்றி கூறுவது என்பது மகிழ்ச்சியோடு, மகிழ்ச்சியான இருதயத்தோடு நன்றி கூறுவது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறீர். இன்னுமாக நீ தருவது ஏதோ கொஞ்சம் அல்ல, நீ பரிபூரணத்தை தருகிறீர். இந்த நாளிலே உம்முடைய ஜனத்துக்கு பரிபூரணத்தை தாரும் ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் மிகவும் திருப்தி அடையும் பொழுது நாங்கள் மிகவும் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அந்த பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.